ஒரு காலத்தில் கடலுக்கு அருகில் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அங்கே தட்சு என்ற துணிச்சலான சிறுமி வசித்து வந்தாள். தட்சுவுக்கு கடல் என்றால் மிகவும் பிடிக்கும். ஒவ்வொரு நாளும் அவள் கடலின் அலைகளை ரசிப்பாள். சத்தமில்லாமல் கடற்கரையில் விளையாடுவாள். ஒரு நாள் வானம் திடீரென்று இருண்டது. காற்று பலமாக வீசத் தொடங்கியது. கடலின் அலைகள் வழக்கத்தை விட உயரமாகவும் வேகமாகவும் வந்தன. கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் பதற்றமடைந்தனர். ஆனால் தட்சு பயப்படவில்லை. அவள் தனது தாத்தா சொன்ன கதையை நினைவுபடுத்தினாள். கடல் கோபப்படும்போது அது எச்சரிக்கை செய்யும். அப்போது நாம் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்தார். தட்சு தனது நண்பர்களிடம் ஓடிச் சென்று, நண்பர்களே, கடல் ஏதோ சொல்ல வருகிறது. நாம் உடனே உயரமான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று கத்தினாள். முதலில் அவர்கள் தயங்கினாலும் தட்சுவின் நம்பிக்கையான முகத்தை பார்த்து அவளுடன் செல்லத் தொடங்கினார். அவர்கள் அனைவரும் ஒன்றாக கிராமத்திற்கு வெளியே இருந்த ஒரு சிறிய மலைக்கு ஓடினர். அவர்கள் மலை உச்சிக்குச் சென்றபோது கடலில் இருந்து ஒரு பெரிய அலை எழுந்து கிராமத்தை நோக்கி வருவதைக் கண்டனர். அதுதான் சுனாமி. ஆனால் தட்சுவும் அவளது நண்பர்களும் பாதுகாப்பான உயரத்திலிருந்ததால் அவர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அலைகள் வந்த வேகத்திலேயே திரும்பிச் சென்றன. சிறிது நேரம் கழித்து கடல் அமைதியானது. அனைவரும் மலை உச்சியிலிருந்து கீழே இறங்கி வந்தனர். கிராமத்தில் சில சேதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் சரியான நேரத்தில் செயல்பட்டதால் உயிர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அனைவரும் தட்சுவை பாராட்டினர். அந்த நாளிலிருந்து தட்சு மற்றும் அவளது நண்பர்கள் எப்போதும் கடலை கவனித்து வந்தனர். கடல் ஏதேனும் வித்தியாசமான சத்தம் எழுப்பினாலோ, அலைகள் வழக்கத்திற்கு மாறாக இருந்தாலோ அவர்கள் உடனே பாதுகாப்பான இடத்திற்கு செல்வார்கள். இந்த கதை சுனாமி என்பது பயப்பட வேண்டிய ஒன்று அல்ல, ஆனால் அதை பற்றி அறிந்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறது. நாம் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் ஆபத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். தட்சு தனது நண்பர்களுடன் பாதுகாப்பான இடத்திலிருந்து திரும்பி வந்தாள். மேலும் எனது சேனலில் இது போன்ற கதைகளை பார்ப்பதற்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணவும். நன்றி, வணக்கம்.